Hi friends, HD brothers travelling ஸ்டோரியில் நம்ம இன்றைக்கி எந்த பகுதியை பற்றி பார்க்க போகிறோன்னா, சோழனின் சொர்க்க பூமி அப்படின்னு அழைக்கப்படுற தஞ்சாவூரில் தான் இருக்கோம். அந்த தஞ்சாவூருக்கே பெருமை சேர்க்கிற விதமாக இருக்கிற தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பிரகதீஸ்வரா, பெருவுடையார் அப்படின்னு பல பேர்கள் உள்ளது. இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றங்கரை ஓரமாக ராஜராஜ சோழனால் 1000 வருடம் முன்பு கட்டப்பட்ட கோயில். அதை பற்றின சிறப்பு விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை ராஜராஜ சோழன் காஞ்சிபுரத்தில் பல்லவர்களால் உருவாக்கப்பட்ட கைலாசநாதர் கோயிலை பார்த்து வியப்படைந்து, நாமும் இந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலை வந்து நம்ம ஊர் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு தோன்றிய எண்ணத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பகுதி பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் கோயிலுக்கு வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவுட்லுக்கு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். வாங்க, வண்டியை பார்க்கிங்கில் போட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன, எப்படி கட்டப்பட்டது, இதோட சிறப்பு அம்சம், வரலாற்று பதிவு எல்லாத்தையும் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 1003ஆம் ஆண்டுலேருந்து 1009ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 6 வருடங்கள் இந்த கோயில் கட்டுவதற்கான காலம் எடுக்கப்பட்டது. இந்த கோயிலுக்கு நேர் எதிரே உள்ள பகுதி தான் பார்க்கிங் பகுதி. அங்கே கார்களெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நம்ம ரோடு கிராஸ் பண்ணி இந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த கோபுரம் மாதிரி அமைப்பு, இது வந்து மராட்டா கேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டே பாருங்கள், அவ்வளோ அழகாக ஒரு பெரிய கோபுரம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அகழி மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதில் வந்து பெருசாக நீர் நிரப்பப்பட்டு அந்த காலத்தில் பெரும் முதலைகள், கொடிய பாம்புகள் எல்லாம் வந்து கோயிலை சுற்றி மதில் சுவரை சுற்றி உங்களுக்கு வச்சுருப்பாங்க. அது ஏன்னு பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அம்சமுக்காக. இப்போ போர் செய்யவோ இல்லை இந்த கோயிலை வந்து தாக்கணும் அப்படின்னு வரவங்களை வந்து சப்போஸ் பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த மராட்டா கேட்டை வந்து தாண்டி உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த மராட்டா கேட்டே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய நுழைவாயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த தஞ்சாவூர் பகுதியில் பார்த்திங்கன்னா மலைகளே இல்லாத பகுதி. அந்த பகுதியில் இவ்வளோ கற்களை வந்து 100 கிலோமீட்டருக்கு வெளியில் புதுக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து தான் கொண்டு வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பகுதி பார்த்திங்கன்னா கேரளந்தான் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரத்துக்கு ஒரு வரலாற்று சிறப்பு இருக்குது. ஒரு முறை சேரர்களுடன் நடந்த போரில் வந்து வெற்றி பெற்ற நினைவு சின்னமாக இந்த கேரளந்தன் கோபுரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ நம்ம அந்த கோபுரத்தை கடந்து உள்ளே போயிட்டுருக்கோம். இது ரெண்டாவது என்ட்ரன்ஸு. இது உள்ளே போய் நம்ம வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க. இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்திங்கன்னா உலக பாரம்பரிய சின்னம் அப்படின்னு சொல்லி யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பகுதி, தி வேர்ல்டு ஹெரிட்டேஜ் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குற பகுதி பார்த்திங்கன்னா பூங்கா அமைப்பு மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்போ அந்த ரைட் சைடு தெரியுது பாருங்கள், இது உள்ள தான் நீங்கள் சப்போஸ் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா பேகு, செப்பல் இதெல்லாம் இங்கே தான் விட்டுட்டு போகணும். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கைவினை பொருட்கள், அப்புறம் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற விளையாட்டு பொருட்கள், தலையாட்டி பொம்மை, எல்லா வகையான பொருட்களும் இங்கே இருக்கிற மாதிரி கடைகள்லாம் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கூல்ட்ரிங்க்ஸு, சிற்றுண்டி, இந்த மாதிரி தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்ற மாதிரியான அமைப்பு அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரோடு ஓரமாக இருந்துச்சு ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ அந்த ரோடு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குதுன்னு சொல்லி இங்கே வந்து உள்ளேயே வந்து ஒரு இடம் கொடுத்து இங்கே அமைச்சிருக்காங்க. நீங்கள் வந்து செருப்புகளை, பேகு, மற்ற எல்லாம் டோக்கன் வாங்கி இங்கே வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்து இங்கே உள்ள கைவினை பொருட்கள், குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள் எல்லாமே வாங்கி, நாங்கள் கூட பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள் வாங்கினோம். ஸோ இந்த பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், டான்ஸிங் டால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அது மட்டும் இல்லாமல் வீணை கூட பார்த்திங்கன்னா இந்த தஞ்சாவூரில் தான் உருவானுச்சு. அது மாதிரி ரொம்ப முக்கியமான பொருட்கள்லாம் இங்கே இருக்கும். அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குற பகுதி தான் பார்த்திங்கன்னா இப்போ கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிற கோபுரம். அந்த கோபுரத்தோட பேர் ராஜராஜன் கோபுரம் அப்படின்னு ராஜராஜன் பேரே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கேரளந்தான் கோபுரத்தோட உட்பகுதியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். அங்கே இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு கண்டுபிடிக்காத காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பாறை கற்களையும் கொண்டு வந்து இன்டர்லாக் சிஸ்டம் படி தான் வந்து அமைச்சிருக்காங்க. பார்த்துக்கோங்க எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த உட்பகுதியிலேருந்து பார்த்துட்டு கோயிலுக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். ராஜராஜன் கோபுரம் பாருங்கள். இந்த ராஜராஜன் கோபுரம் தான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு வந்து கோயில். இந்த ரெண்டு என்ட்ரன்ஸையும் தாண்டி நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னா இங்கே தான் இருக்கும்.
இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸு மொத்தம் போலீஸு எல்லாருமே இருப்பாங்க. இந்த பாருங்கள், நேராக பெரிய கோயில் தெரியுது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற பகுதி பார்த்தீங்கன்னா 40 அடி உயரம் உள்ள ஒரே கல்லாக எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு விஞ்ஞானமும் இல்லாத காலத்தில் அவ்வளோ பெரிய கல்லை எப்படி இழுத்து கொண்டு வந்து இங்கே வந்து வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய வியப்பான விஷயந்தான். இந்த காலகட்டத்திலேயே வந்து அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம், குறைவு தான். ஆனால் அந்த காலத்திலேயே இதை வந்து எவ்வளோ மனித முயற்சியால் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம இப்போ வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த தெரியுது பாருங்கள் கோயில். அந்த கோயில் கோபுரம் இருக்குல்ல, அந்த கோயில் கோபுரம் கிட்டத்தட்ட 82 டன் எடை கொண்டது. 82 டன்னுனா ஒரு டன் 1000 கிலோ எடை அப்படின்னா 82,000 கிலோ எடை உள்ள அந்த விமானம்னு சொல்லுவாங்க. அந்த கோபுரத்தை கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் சாரப்பள்ளம் அப்படிங்கிற பகுதியிலேருந்து உங்களுக்கு ரேம்ப் மாதிரி மணல் மேடுகள் அமைச்சு யானைகளும் குதிரைகளையும் வச்சு கட்டி இழுத்துட்டு, ராவாக இருக்கும் அந்த கல், அந்த கல்லை கட்டி இழுத்துட்டு வந்து இந்த கோயிலுக்கு மேலே வச்சு அதுக்கப்புறம் செதுக்கி அந்த விமானத்தை அழகுபடுத்தியிருக்காங்க. அது பாருங்கள், யோசித்து கூட பார்க்க முடியல. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அந்த கோயிலோட வந்து மதில் சுவரை ஒட்டி உங்களுக்கு வந்து வராண்டா மாதிரி அமைப்பு அமைச்சு அந்த பகுதி முழுக்க பல கோயில்கள், லிங்கங்கள், தெய்வ வழிபாட்டு சிலைகள் எல்லாத்தையுமே அமைச்சிருப்பாங்க. இப்போ நம்ம அங்கே பலிபீடத்தை தாண்டி என்ட்ரன்ஸில் வந்தோம்னா நந்தி இருக்குது. அந்த நந்தி வந்து உங்களுக்கு வந்து சிவலிங்கத்தை பார்த்தபடி இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். நமக்கு ரைட் சைடில் ஒரு கோயில் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கோயில் வந்து பெரிய நாயகி கோயிலும்பாங்க, பார்வதி கோயில். அதை பற்றின டீட்டெயில் நான் வரும்போது சொல்கிறேன். இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய நந்தி. அந்த நந்தியில் மேலே பாருங்கள், மராட்டா பெயிண்ட் வண்ணம் தீட்டியிருக்காங்க. 18 வகையான வித்தியாசமான கலரை கொண்டு அந்த இதில் வரைஞ்சிருக்காங்க. அது வந்து பழங்களும் காய்கறிகளும் மூலியமாக இயற்கையாக அந்த வண்ணங்களை வந்து எடுத்து இதில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கொடிமரம். அந்த கொடிமரத்துக்கு அப்படியே நம்ம வந்து நேராக கோயிலை நோக்கி போயிட்டுருக்கோம். வாங்க, கோயிலில் வந்து இப்போ இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நீங்கள் வந்து உள்ளே போகணும் கோயிலுக்கு. கோயில் உள்ளே போயிட்டு அங்கேருந்து சிவலிங்கத்தை பார்த்துட்டு லெஃப்ட் சைடு ரைட் சைடு 2 பகுதி இருக்குது. அது வழியாக நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் மற்ற கோயில்களை சுற்றி பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த பாருங்கள், இதுதான் பார்வதி கோயில். இது வந்து சோழர் காலத்தில் கட்டின கோயில் கிடையாது. இப்போ அந்த மாடிப்படி உள்ளே வந்து அனுமதி கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம வெளியிலேருந்தே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, தமிழ் மீது ரொம்ப ஆர்வம் கொண்ட ராஜராஜ சோழன் இந்த கோபுரத்தின் அடி உயரம் பார்த்திங்கன்னா 216 அடி உயரம். அது உயிர்மெய் எழுத்துக்களையும் 12 அடி சிவலிங்கத்தையும் அது உயிர் எழுத்துக்களையும் 18 அடி சிவலிங்க பீடத்தையும் அமைச்சிருக்காரு. அது உயிர்மெய் எழுத்துக்களை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் இடையில் உள்ள தூரம் பார்த்திங்கன்னா 247 அடி. அது பார்த்திங்கன்னா மொத்த தமிழ் எழுத்துக்களை குறிக்கிறது. இந்த சிவலிங்கம் பார்த்திங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய சிவலிங்கமாக இங்கே உருவாக்கியிருக்காங்க. அதுவும் ஒரு சிறப்புமிக்க விஷயந்தான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம பார்க்குற பகுதி பார்த்திங்கன்னா மியூசியம். இந்த மியூசியம் வந்து இந்த கோயில் உருவான கதை, அதை பற்றி எப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி எல்லா விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பணியாற்றிய அங்கே வச்சிருக்கிற பல சிலைகள், அதுக்குள்ள பேர், அது உருவான கதைகள் பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணுன்னா நீங்கள் உள்ளே போய் அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒன்றும் காசுலாம் ஒன்றும் கிடையாது, ஃப்ரீ தான். இந்த பாருங்கள், அந்த காலத்தில் ஒரு 100 வருடம் முன்னாடி இந்த கோயில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விளக்கம்லாம் கொடுத்துருப்பாங்க. அது எப்படி உருவாக்கப்பட்டது, எங்கேருந்து வந்து கற்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற பற்றி எல்லாம் ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ராஜராஜ சோழனோட மகனான ராஜேந்திர சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஒரு கோயில் வந்து சிவன் கோயில் நிறுவியிருப்பார். அந்த கோயிலை பற்றின சிறப்பு அம்சங்களும் அதை பற்றின டீட்டெயிலும் கூட இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை பற்றியும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்ற அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி காமிச்சு டீட்டெயிலாக சொல்கிறோம். ஸோ இந்த மியூசியத்தில் இந்த பாருங்கள், எல்லா வகையான சிற்பங்கள், அதுக்கு இடப்பட்டிருக்க பேர் எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா தொல்லியல் துறையால் அதுக்கப்புறம் வந்து உருவாக்கியிருக்கிற மியூசியம் தான் இது. முற்பகுதியில் இது கிடையாது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கோயிலோட பின்புறம் இருக்கிற மதில் சுவர், அதை ஒட்டிய கோயிலுக்கு பின்புறம் வலதுபுறம் இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், அதோட என்ட்ரன்ஸு மக்கள்லாம் போய் வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கோயிலை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே பின்புறமாக நோக்கி போயிட்டுருந்தோம். இந்த பாருங்கள் முன்பகுதி.
இந்த கோயில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 13 அடுக்கு கொண்ட கோயில். 1000 வருடம் முன்னாடியே பார்த்திங்கன்னா 13 அடுக்கு கொண்ட கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா சிமெண்ட் இல்லாமல் கற்கள் மேலேயே கற்களை வச்சு அடுக்கி தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்திங்கன்னா இரண்டு புறங்களையும் மண்ணை போட்டு கல்லை நேர்கோட்டில் நிறுத்திட்டு அப்புறம் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த கற்கள் எல்லாத்தையுமே நிறுவினதுக்கப்புறம் அந்த 82 டன் அந்த கல்லை எதற்கு திரும்ப வச்சுருக்காங்க, இந்த கல் மேலே கல் அடுக்கி இருக்கிறதுனால அது எந்த ஒரு காலகட்டத்திலையும் இயற்கை சீற்றத்துலேயும் சப்போஸ் நகர்ந்தோ உருவிடவோ கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மேற்கூரையில் வந்து அந்த விமானம் போன்ற பகுதி வந்து 82 டன் எடை கொண்ட அந்த கல்லை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பகுதி வந்து கோபுரத்து கோயிலுக்கு பின்புறம் உள்ள மதில் சுவர். அந்த மதில் சுவரில் கூட பாருங்கள் அழகான நந்திகளை அமைச்சிருக்காங்க. அது இல்லாமல் வராண்டமான பகுதியில் பாருங்கள், மக்கள் நீட்டாக அதை சுற்றி உள்ள தெய்வங்களை மெயின் கடவுளை சிவலிங்கத்தை வணங்கினதுக்கப்புறம் இந்த வராண்டா பகுதியில் உள்ள அனைத்து வகையான தெய்வங்களையும் வணங்கிட்டு வர மாதிரி உங்களுக்கு வராண்டா மாதிரி அமைப்பு தூண் அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கோயில் கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 யானைகளும் 5000 குதிரைகளும் 1,00,000 கைதிகளையும் வச்சு இந்த கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. இவ்வளோ கற்களை வரவழைச்சி இந்த மாதிரியான ஒரு அழகான சொர்க்க பூமியை நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த பின்னாடி இருக்கிறது வந்து பிள்ளையார் கோயில். இந்த நேராக தெரியுது பாருங்கள், அந்த கோயில் வந்து முருகர் கோயில். இது கூட பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதில்லை, 16ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. இது பார்த்திங்கன்னா விஜயநகர கட்டடக்கலையை வந்து தழுவி கட்டப்பட்டது. அது ஒரு ஸ்பெஷல் எடிஷனாக உங்களுக்கு பிற்பகுதியில் காட்டலாம். அதில் நிறைய வித்தியாசமான சிற்பங்களும் அரிய வகை சிற்பங்களும் அதில் செதுக்கியிருப்பாங்க. ஸோ இந்த கோவிலை சுற்றி உள்ள பகுதிகளிலும் பார்த்திங்கன்னா அந்த அழகான சிற்பங்கள்லாம் வரைந்து வைத்திருக்கப்படும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பெரிய கோயிலுக்கு இடதுபுறம் இருக்கும். இது வந்து சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அது வந்து சிவனோட கணக்காளராக அங்கே வந்து கோயிலாக நிறுவியிருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே முன்னோக்கி போயிட்டுருந்தோம். அந்த நேர் எதிர்த்த மாதிரி தெரியுது பார்த்திங்களா, அது வந்து 13ஆம் நூற்றாண்டில் வந்து பாண்டியர்களால் நிறுவப்பட்ட பெரிய நாயகி அம்மன் அப்படின்னு சொல்கிற பார்வதி கோயிலை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் பல பேரரசுகள் வந்து இங்கே ஆட்சி புரிந்தாலும் இந்த பகுதியை வந்து சிதைக்காமல் அப்படியே பாதுகாத்தாங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம்.
எல்லா காலகட்டத்து மன்னர்களும் அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்காங்க, அவங்களோட கலை திறமைகளையும் பறைசாற்றிருக்காங்க அப்படின்னு தான் உணர முடியுது. அடுத்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற நந்தி இருக்குல்ல, அந்த நந்தி வந்து அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் இது வந்து ஒரு டெல்டா பகுதி, உங்களுக்கு வந்து விவசாய பூமி அப்படிங்கிறதுனால அந்த நந்தியோட திமிலில் வந்து மிளகு, மிளகாய் அந்த மாதிரியெல்லாம் வந்து மழை வேண்டி அதை முதுகில் தேய்ப்பாங்க. அதுக்கு ரொம்ப எரிச்சல் ஏற்பட்டு அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து ஐதீகமாக நம்புகிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த பூஜை போன்ற நிகழ்வுகளெல்லாம் ஆண்டுதோறும் நடத்திட்டு வராங்க. இந்த காணொலியோட இந்த பகுதி நிறைவடையுது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பகுதியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.